தொடர்ந்து புதுச்சேரி சென்னையை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய டிட்வா புயல் எந்த இடத்துல கரையை கடக்க போகுதுங்கிற எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டு மக்களிடையே அதிகரிச்சிருக்கு. குறிப்பா இந்த டிட்வா புயல் ஒரு வித்தியாசமான புயல். ஏன்னா எந்த இடத்துலையும் கரையை கடப்பது போலவே தெரியல. அப்படியே கடல் ஓரத்திலேயே சென்னை வரைக்கும் போகுது, வடக்கு நோக்கியே நம்மளுடைய புதுச்சேரிக்கு நெருக்கமா வந்து சென்னைக்கு நெருக்கமா வந்து, ஆனா எங்கேயுமே கரையை கடப்பது போல தெரியல. இப்ப உலக வானிலையாளர்கள் எத்தனையோ வரைபடங்கள்ல போட்டிருக்காங்க. ஆனா உண்மையான வரைபடத்துல அது பார்க்கும்போது நேரா போகுது, சென்னைக்கு நேரா போகுது. எங்கேயுமே கரையை கடப்பது போல வானிலை படங்கள் இது வரைக்கும் காட்டவே இல்லை. அதனால இந்த டிட்வா புயல் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு புயலா தான் இருக்கு. நம்மளுடைய கரைக்கு அருகில வரும்போதே ஒரு புயல் வந்து எந்த புயலா இருந்தாலும் கரையை வந்து ஏறுவதற்கு தான் முயற்சி பண்ணும். ஆனா இப்போ வரைக்கும் உலக வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியில இந்த புயல் கரையை கடப்பது போல தெரியல. ஆனால் இது வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால இது சென்னைக்கு நெருக்கமா வந்தா கூட நம்மளுடைய கடல் ஓரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பை கொடுத்துக்கிட்டே வரும். ஆனா வந்து எங்கேயுமே இது கரையை கடப்பது போல இது வரைக்கும் எந்த படங்கள்லையும் காட்டல, எந்த ஒரு வானிலை படங்கள்லையும் காட்டல. பொறுத்துருங்க, இதுல ஏதாவது மாற்றங்கள் வருதா, இல்ல வலுவிழந்து செயலிழந்து அப்படியே வலுவிழந்து போயிருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் சொல்ல முடியும். அதனால ஒரு புயல் உருவாயிருந்தா அது கரையை கடக்கணும். இது என்ன பண்ண போகுதுங்கிறத காத்திருங்கள், பொறுத்திருங்கள், பார்க்கலாம். நன்றி.